ஓம் சாந்தி. अब लगन की अग्नि को प्रज्वलित कर योग को ज्वाला रूप बनाओ. இப்போது ஈடுபாட்டின் அக்னியை தீவிரமாக்கி யோகத்தை ஜுவாலை ரூபமாக ஆக்குங்கள். ज्वाला रूप बनने के लिए यही धुन सदा रहे कि अब वापस घर जाना है. ஜுவாலை ரூபமாக ஆவதற்காக இந்த ஆர்வம் எப்போதும் இருக்க வேண்டும். அதாவது இப்போது வீட்டிற்கு திரும்பிச் செல்ல வேண்டும். ஜானா ஹே அர்த்தாத் உபராம். இங்கிருந்து செல்ல வேண்டும் என்றாலே இங்கிருந்து விலகிவிட வேண்டும். ஜப் அப்னே நிராகாரி கர் ஜானா ஹே தோ வைசா அப்னா வேஷ் பனானா ஹே. எப்போது நமது நிராகார வீட்டிற்கு செல்ல வேண்டுமோ அதற்கேற்றார் போன்ற வேடத்தை தரிக்க வேண்டும். तो जाना है और सबको वापस ले जाना है. इस स्मृति से स्वतः ही सर्व संबंध सर्व प्रकृति के आकर्षण से उपराम अर्थात साक्षी बन जाएंगे. எனவே நாமும் செல்ல வேண்டும் மற்றும் அனைவரையும் வீட்டிற்கு அழைத்துச் செல்ல வேண்டும். இந்த நினைவினால் தானாகவே அனைத்து உறவுகள் மற்றும் இயற்கையின் அனைத்து கவர்ச்சிகளிலிருந்து விலகியவராக, அதாவது சாட்சி பார்வையாளராக ஆகிவிடுவீர்கள். சாட்சி பன்னே சே சஹஜ் ही बाप के साथी व बाप समान बन जाएंगे. சாட்சி பார்வையாளராக ஆகிவிடும்போது சகஜமாகவே தந்தையின் துணைவராக மற்றும் தந்தைக்கு சமமானவராக ஆகிவிடுவீர்கள். ஓம் சாந்தி.